அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 குரூப் 4 எக்ஸாமை நோக்கி படிக்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு. ஓகேங்களா? ஸோ ஒரு 1 வீக் முன்னாடி வந்து நம்ம ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் வந்து 2026 குரூப் 4 எக்ஸாமுக்கு படிக்க ரெடியாக இருக்கீங்க, யாருக்கெல்லாம் ஸ்டடி பிளான் பேட்ச் வித் பேட்சோடு வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டிருந்தோம். அதில் 90% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ரெடி அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தீங்க. ஸோ ஒன்ஸ் இந்த குரூப் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வருடத்துக்கான 2026 எக்ஸாமுக்கான ஒரு ஸ்டடி பிளான் வித் பேட்சோடு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் கேட்டே இருந்தீங்க. இந்த குரூப் எக்ஸாம் முடிஞ்சு இந்த கொஸ்டின் பேப்பரோட அனலைஸ் பண்ணி முடித்து அதுக்கப்புறம் குரூப் 4 குரூப் 2 ஓகேங்களா, இதோட நிலைப்பாட்டு மூலமாக ஒரு ஸ்டடி பிளான் அதுக்கு தகுந்த மாதிரி ஓகேங்களா ஒரு ஸ்டடி பிளான் ரெடி பண்ணி அடுத்த வருடம் குரூப் 4 எக்ஸாமுக்கு உங்களை வழி நடத்துறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் ஒரு கேள்வி உங்களுக்கு எழும், என்னென்னா அடுத்த வருஷம் குரூப் 4 எக்ஸாம் கண்டிப்பாக வருமா சார் அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும். ஸோ வருங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கும் அதே நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பிளானர் வந்து டிசம்பரில் ரிலீஸ் பண்ணுறதா நம்ம நியூஸ் பேப்பரில் கூட போட்டிருந்தாங்க. டிஎன்பிசினுடைய தலைவர் பிரபாகரன் சார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பிளானர் வந்து டிசம்பரில் ரிலீஸ் பண்ணுவோம், அதே மாதிரி எந்த ஒரு புகாரும் இல்லாமல் எக்ஸாம் வந்து நாங்கள் கண்டிப்பாக பின்பற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இதில் சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி வருட வருடம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 குரூப் 2 குரூப் 1ங்கிறது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போன தடவை கூட இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அடுத்த வருஷம் எலெக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. உங்களுக்கும் அதே நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, இந்த குரூப் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அக்டோபர் மந்த்லேருந்து எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த ஸ்டடீஸுக்குள்ளே ஃபுல் இன்வால்மெண்ட்டாக வராமல் விட்டுட்டீங்க அப்படின்னா டிஎன்பிசிக்கும் உங்களுக்குமான டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக போயிடும். ஓகேங்களா? இதில் வந்து யார் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் தான். யாருன்னா டிஎன்பிஎஸ்சியை படிக்கவும், அதாவது ஒன்று டிஎன்பிஎஸ்சி ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிச்சுக்கணும். இல்லை எனக்கு டிஎன்பிஎஸ்சி மேலே நம்பிக்கையே கிடையாது, டிஎன்பிஎஸ்சினால் என் வாழ்க்கையே போச்சு, டிஎன்பிஎஸ்சி என்னை வந்து காப்பாற்றாது, டிஎன்பிஎஸ்சி மேலே வந்து பார்த்தோன்னா எனக்கு இருந்த எல்லா ஹோப்புமே போயிடுச்சு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி விட்டுறணும். ஒன்று டிஎன்பிஎஸ்சி விட்டு இன்னொரு ஒரு ஹோப்போட வேறு ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிடணும். இல்லை அப்படின்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிச்சிடணும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் டிஎன்பிஎஸ்சியை விடவும் முடியாமல் படிக்கவும் முடியாமல் நடுவில் நின்றுருந்தீங்கன்னா உங்களை காப்பாற்றுறது சிரமமாக போயிடும். டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு போனவங்க கூட வேறு ஒரு ட்ராக்கில் வேறு ஒரு லைஃப் வந்து பார்த்தோன்னா அவனுக்கு வந்து மைண்ட் செட் பண்ணி ஒர்க்கு அதில் செட் பண்ணி அப்படியே போயிடுவாங்க. இல்லை டிஎன்பிஎஸ்சி மட்டுமே முழுசாக நம்பி படித்து இறங்கி படிக்கிறவங்க அவனுக்கான ஒரு ஜாப் வந்து எப்படியாவது வாங்கிடுவான். ஸோ ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறவங்க, ரெண்டு கட்டாமாங்க, அந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறவங்க மாட்டிப்போம். ஸோ அதனால் உங்களுடைய வருத்தம் எனக்கு புரியுது, ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் எக்ஸாம்லேயும் நீங்கள் எலிஜிபிள் இருந்தீங்கன்னா இப்போ எழுதிட்டு வாங்க, உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வாங்க. குரூப் எக்ஸாம் படிக்கிறவங்க, நான் அடுத்த குரூப் 4 தான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க இந்த அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கிலேருந்து பக்காவாக வந்து படிக்க ஆரம்பிச்சிங்க, ரெடியாக இருந்துக்குங்க. புக்கு என்ன ஏது எல்லாமே வாங்குறதுக்கு ரெடியாக இருந்துக்குங்க, ஓகேங்களா? நீங்கள் தான் புக்கு கையில் இல்லை, ஸ்கூல் புக்கெலாம் கையில் இல்லைன்னா தயவு செஞ்சு ஸ்கூல் புக்கெலாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா பிடிஎஃப் பார்த்து படிக்கிறதெல்லாம் செட் ஆகாது, ஓகேங்களா? ஸ்கூல் புக்கு மெயினாக ஸ்கூல் புக்கு கையில் இருக்கணும். வேறு ஏதாவது புக்கெலாம் வேணுமானா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு சோர்ஸ்லாம் கையில் வச்சுக்கோங்க, ஓகே. வேறு எந்த புக்கும் அப்படி இப்படிலாம் நீங்கள் வந்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது, எல்லாமே நோட்ஸ் எடுத்து நீங்கள் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஏன்னா ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் கொஞ்சம் ஜிகே சைடில் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் கொஞ்சம் நல்லா ரெஃபர் பண்ணி அது எக்ஸ்ட்ரா நோட்ஸ்லாம் புக்கை தாண்டி வரக்கூடிய பாலிட்டி ஐஎன்எம்முக்கெலாம் புக்கை தாண்டி வரக்கூடியதெல்லாம் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதுக்கு புக்காக வாங்கி அப்படிலாம் வந்து ரொம்ப இது பண்ணிக்க வேணாம், சரிங்களா? அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தமிழ். ஸோ அதேமாதிரி சிலபஸ்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்களா நிறைய பேர் கேட்டிங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கடி சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அது பண்ணாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தான் பண்ணுவாங்களே தவிர இப்போ தான் வந்து டிஎன்பிஎஸ்சி தான் சிலபஸ் சேஞ்ச் பண்ணி ஒரு வருஷம் கூட ஆகலை. அகைன் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு கேட்டால் ரொம்ப ரேர் தான். அப்படி பண்ணாங்கன்னா பார்த்துக்கலாம், பண்ணாத பட்சத்தில் இந்த பழைய சிலபஸ் தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த பழைய சிலபஸாக இருந்தாலுமே, அதாவது இப்போ இலக்கணம் சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதுவாக இருந்தாலுமே கூட இது தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு மட்டும் நம்ம கண்டிப்பாக வாங்கிக்கணும். தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கணும். ஸோ ஒன்ஸ் நான் வந்து பிளான் கொடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த ரெஃபரன்ஸ் புக்கு. நான் பிளான் கூட இல்லை, இந்த வாரத்தில் கூட ஒரு வீடியோ பதில் சொல்கிறேன், ஓகே. ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு ஏதோ ஒரு புக்கு வாங்கி வச்சுங்க, சிலபஸ் வைஸ் ஃப்ரேம் பண்ண ஒரு புக்கு, ஏதாவது ஒரு புக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ இந்த நியூ சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, யூனிட் 1 to 7, அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி புத்தகத்தினுடைய தகவலை பிரித்து ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும் அது பிரித்து வச்சு ரெடி பண்ண ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு கையில் இருக்கணும். சார் நான் ஸ்கூல் புக்லேயே படிச்சுக்கலாம்ல சார், அது ஓகே தான். ஸ்கூல் புக்கில் அங்கங்கே சிலபஸ் ரிலேட்டடாக தேடி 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 படிக்கணும், அதையும் நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அது இல்லாமல் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கும் கையில் வச்சுக்கிறது நல்லது. ஸோ அடுத்த டைம் வந்து அந்த ரெஃபரன்ஸ் புக்கு கண்டிப்பாக ஒரு ஓவரால் சிலபஸை வந்து கவர் பண்ணுறதுக்கும், புரியுதுங்களா, சிலபஸ் வைஸ் நல்ல ஒரு புரிதல் வரத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ மரபு தொடர் அப்படின்னா மரபு தொடர் ஸ்கூல் புத்தகத்தில் எங்கெங்கே இருக்கோ தேடி தேடி படித்து தேடி தேடி படிக்கிறது ஓகே தான். ஆனால் அது ஒரே இடத்துல படிக்கிறது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ என்னென்னா புக் வைஸ் நம்ம படிக்கும்போது சிக்ஸ்த்தில் எது எதெல்லாம் சிலபஸ் வைஸ் இருக்கோ ஒன்றா முடிங்க, செவன்த்து முடிப்போம், எயித்து முடிப்போம். அது இல்லாமல் சிலபஸ் வைஸ் முடிக்கிறது இன்னமும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதுக்காக தான் ரெஃபரன்ஸ் புக்கு உங்கள் கையில் வச்சுக்கோங்க நான் சொல்கிறேன். ஒன் சிலபஸ் வைஸ் முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் புக் வைஸ் இருக்கிற எக்ஸ்ட்ரா தகவல் என்னென்ன இருக்கோ அதையும் சேர்த்து படிச்சுக்கலாம். ஏன்னா புத்தகத்தில் இருக்கிறது எல்லாமே கம்பல்சரி நம்ம வந்து படிச்சாகணும். நான் சொல்கிறது இலக்கணத்தை சொல்கிறேன். அப்போ அந்த சிலபஸ் வைஸ் நம்ம ரெஃபரன்ஸ் புக்குக்கு எந்த புக்குங்கிறது நான் நிறைய பேர் சோர்ஸ் ஆஃப் புக்கு போட்டிருக்காங்க. ரெஃபரன்ஸ் புக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய அகாடமி, யூடியூப் சேனல்லாம் போட்டிருக்காங்க. நான் ஒரு நல்ல புக்காக ரெஃபர் பண்ணுறேன். ஓகேங்களா? மேக்ஸிமம் என்னோடய ரெஃபரன்ஸ் வந்து சந்தோஷ்மணி புக்காக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பட் நான் அதை செப்பரேட்டாக ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த புக்கு கம்பல்சரி கையில் வச்சுக்கோங்க. நான் பார்த்ததில் அந்த புக்கு எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஓகேங்களா? அப்புறம் ஆசான் புக்குமே நல்லா இருந்துச்சு. பட் சந்தோஷ்மணி புக்கு எனக்கு இன்னமும் பெட்டராக அந்த சிலபஸ் வைஸ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தகவல் கொஞ்சம் புக்கை தாண்டி எக்ஸ்ட்ரா தகவலுமே அதில் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் அந்த புக்கு கொஞ்சம் எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை நான் தனிப்பட்ட ஒரு வீடியோ பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த புக்கை முடிஞ்ச வரைக்கும் கையில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம பிளான் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ 2026 குரூப் 4 எக்ஸாமை நோக்கி படிக்க ரெடியாக இருக்கிறவங்க இந்த குரூப் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு, ஓகேங்களா, பிளான் நான் ரெடி பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்த ஒரு 1 வீக்கில் நான் பிளான் ரெடி பண்ணிவிடுவேன். ரெடி பண்ணிவிட்டு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த பிளான் படி எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஒரு டெஸ்ட் பேட்ச் மாதிரி நான் வந்து அந்த அடுத்த வருஷம் எக்ஸாம் வரைக்குமே ஒரு பேட்ச் மாதிரி நான் வந்து கண்டக்ட் பண்ணி கொண்டு போக போகிறேன். இது வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கு, ஏன்னா ஏங்க சார் பிளானருக்கு முன்னாடி, அதாவது டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானருக்கு முன்னாடி ஏன் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, ஸோ நம்ம இதில் மெஜாரிட்டி ஃபாலோ பண்ணுறவங்க ஹவுஸ் ஒய்ஃப், வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்க, அவங்களுக்கான டைம் பீரியடு வந்து பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. அப்போ ஒரு ஸ்கெடியூலில் நான் நிறைய கொடுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அவங்கள வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக தெளிவாக படிக்க வச்சு கூப்பிட்டு போகணும். அப்படிங்கிறதுனால அந்த டைம் பீரியட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்துக்கிறேன். அதனால தான் பிளானர்னால் இப்போ நம்ம அக்டோபர் மந்த்துன்னு வச்சுங்களேன், அக்டோபர் மந்த்து கூட விட்டுங்க, இப்போ நவம்பர்லேருந்துனா கூட நவம்பர் மந்த் ஒரு மாதம் முழுசாக இருக்குது, டிசம்பரில் இருக்குது. அது இல்லாமல் அடுத்த வருஷத்தில் எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து எக்ஸாம் வந்து பாதிக்கு மேலே தான் போகும். 7வது மாதம் 8ஆம் மாதங்க தாண்டி தான் போகும். அப்படின்னாலுமே மினிமம் ஒரு 10 மாதம் நமக்கு வந்து சாலிடாக டைம் இருக்கும். ஸோ அந்த 10 மாதத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளானை போட்டு அழகாக கொண்டு போயிட்டு அதுக்குள்ளே இறங்கிட்டால் அந்த 10 மாதம் போகிறதே தெரியாது. ஒரு 4 மாதம் போச்சுன்னா அடுத்து டக்கு டக்குன்னு வந்துடும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இந்த பிளானரில் பார்த்துட்டாலே தெரிஞ்சிடும். இந்த பிளானரில் எந்த மந்த் எக்ஸாம்னு பார்த்துட்டாலே ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கிடலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு தோராயமாக ஒரு ஆகஸ்ட் மந்த்துக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு பிளான் ரெடி பண்ணி கொண்டு போகலாம். அப்புறம் வேறு ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு நடுவில் நம்ம எப்படி மாதிரி சேஞ்ச் பண்ணுமோ பண்ணிக்கலாம்.
பட் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நல்லா previous question paper, maths, GK, current affairs எல்லாத்தையுமே உங்களை பக்காவாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகணுங்கிற மாதிரி தான் ஐடியா பண்ணியிருக்கோம். ஓகே, ஒன்ஸ் இந்த குரூப் எக்ஸாம் முடிஞ்சிட்டோம். நான் ஆல்ரெடி இந்த குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சு கூட குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் பிளான் போட்டேன். பட் பிளான் மட்டும் தான் போட்டு கொடுத்தேன். பட் அதை என்னால் வந்து ஃபாலோ இந்த ஷார்ட் டைமில் என்னால் வந்து பார்த்தோன்னா அந்த குரூப் 4 எக்ஸாமில் கொஷின் பேப்பர்லேருந்து மீண்டு வர முடியல. ஏன்னா குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சு குரூப் 2க்கு அடுத்து அதிகபட்சம் ஒரு 2 மாதம் 3 மாதம் தான் டைம் இருந்துச்சு. அதுக்குள்ளே உங்களை வந்து இந்த கொஸ்டின் பேப்பரோட நிலைப்பாட்டிலேருந்து மாற்றி அந்த திரும்ப குரூப் 2க்கு எப்படி கேட்பான் ஏது கேட்பானே தெரியாமல் உங்களை வந்து வழிநடத்துறதுக்கு என்னால் முடியல. அதான் உண்மை. என்னடா அது இப்படி கேட்டாங்க, இதுலேருந்து மீண்டு வரதுக்கே நமக்கு வந்து நாட்கள் வந்து அதிகமாக எடுத்துருச்சு. இல்லைன்னா இந்த 2 மாதமுமே நம்ம வந்து பக்காவாக நம்ம சேனலை எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஏன்னா என்ன வேலை போகிறதுனே தெரியாமல் உங்களை வந்து ஃபால்ஸ் ஹோப் கொடுத்து என்னால் வந்து கொண்டு போக வைக்க முடியல. ஸோ ஒன்ஸ் இதுக்கப்புறம் வந்து அந்த குரூப் 2 முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஃபுல் கிளாரிட்டி கிடைச்சிடும். ஸோ இதுதான் பிளான். கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டாலும் அதில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல உங்கள் மைண்ட் செட் பண்ணி எடுத்துகிட்டு போவேன். ஓகேங்களா? அது எல்லாமே நான் பிளான் கொடுக்கும்போது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ ஃபாலோ பண்ணிக்கிங்க. 2026 குரூப் 4 எக்ஸாம். ஓகேங்களா? இதில் மெயினாக பிஃபோரே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது என்னென்னா நம்ம எவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் படித்தாலும் ஓகே இன்னொரு இதில் போய் படிக்கலான்ட்டு போகவே மாட்டாங்க. ஓகேங்களா? நம்மக்கிட்டே தான் படிக்கணுன்ட்டு ஒரு சிலர் வந்து அடம் பிடிப்பாங்க. ஸோ அவங்க வந்து நமக்கு மெசேஜ் கமெண்ட்லாம் வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. நம்ம ரெகுலராக டைஹார்ட் ஃபேன்ஸும்பாங்க. ஓகே, நம்ம சேனல் விட்டு போகவே மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காகச்சும் நான் வந்து கொஞ்சம் பிஃபோராக ஸ்டார்ட் பண்ணேன்னா அவங்க அந்த குரூப் 4லேருந்து, ஏன்னா ரொம்ப லாங் கேப் டச் வந்து விழுந்துருச்சு. இந்த குரூப் 4 முடிஞ்சு அடுத்த இந்த குரூப் 2க்குள்ளே கிட்டத்தட்ட 2 to 3 மாதம் வந்து பார்த்தோன்னா புக்கே தொடாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காகவே பிஃபோராகவே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்கள் ரெடியாக இருந்துக்குங்க. நான் அப்பப்போ அனௌன்ஸ்மெண்ட்டு இது சம்மந்தமான தகவல் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு 10 நாள் இருக்குது, இந்த குரூப் 2 முடிஞ்சிட்டோம். முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு நம்ம வந்து ஐடியா பண்ணிவிட்டு கொண்டு போகலாம். ஓகேல, தைரியமாக இருங்க. குரூப் 4 நம்பி, அடுத்த வருஷம் குரூப் 4 நம்பி, டிஎன்பிஎஸ்சி நம்பி தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பயப்படாமல் இருங்க, நம்பிக்கையாக இருங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. என்றைக்குமே நான் நம்புகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம படுற கஷ்டம். ஓகேங்களா? ஒரு விஷயத்துக்காக நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு நமக்கான பலன் கிடைக்கும். நான் நிறைய இடத்துல நான் வந்து பார்த்தோன்னா நம்புகிறேன். இப்போவும் சார் நான் லாஸ்ட் குரூப் 4க்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், ஆனால் பலன் கிடைக்கலையே சார் அப்படி நினைக்காதீங்க. அடுத்து நோக்கி ஓடி பாருங்கள். உங்களுக்கான ஒரு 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 எக்ஸாம் விட்டு அடுத்த ஒரு எக்ஸாம் கிடைக்கும்போது இதில் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும். இன்னமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேம்பட்டு அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு போஸ்டிங்கில் போய் உட்காரும்போது மனசளவில் இன்னமும் வந்து நீங்கள் ஸ்ட்ராங் ஆவீங்க. நிறைய புரிதல் கிடைக்கும். நமக்கு ஒரு விஷயம் வந்து இப்போ கிடைக்கலனாலும் ஒரு நாள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்படும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ ஒரு விஷயத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம், கிடைக்கல அப்படிங்கும்போது அதையும் தாண்டி நம்ம திரும்பவும் அந்த விஷயத்துக்கு நம்ம கஷ்டப்படும் போது அதுக்கான பலன் நமக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கு கிடைச்சிடும் அப்படிங்கிற அந்த ஹோப் உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். அதுக்காக 1 இயர் நமக்கு வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான், வேறு என்ன ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்போம், அந்த சேலஞ்செல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கான ஒரு இதுவும் இந்த ஒரு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. நீங்கள் படுற கஷ்டத்துக்கான பலன் கண்டிப்பாக உங்களை வந்து அடையும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்படி மாற்றணும்னு நினச்சா அது இயற்கைக்கு மாறானது, கண்டிப்பாக நடக்கும். தைரியமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. ஓகேங்களா? மனசளவில் ஸ்ட்ராங்காக இருங்க. ஓகேங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். யாரெல்லாம் அடுத்த வருஷம் 2026 குரூப் 4 எக்ஸாமுக்கு படிக்க தயாராக இருக்கீங்க அப்படின்ட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.